மற்ற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக தான் இருக்கும். அது இவ்வளோ பெருசாக வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அது ரேராக தான் இருக்கும். நான் இது பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்தது, பெங்களூர்லேருந்து பிரித்தது இது. அதனால தான் கொஞ்சம் நல்லா ரெட் கலராக இருக்குது. நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்தோமே தெரிஞ்சிருக்கும், நல்லா ரெட் கலர். ரைஸ் நீ இறச்சியாக வந்து பார்த்த ஒரு வீடியோ எடுத்து வந்து இது பார்த்தோம். அது பொரிச்சாச்சு, சூப்பராக இருக்குது பண்ணு பாருங்க ரைஸ்.
பாருங்க
நம்ம வீட்டிலே எவ்வளோ பெரிய பச்சை மிளகா வித்துருதுன்னு பாருங்க. இதுதான் ரைஸ் நான் இந்த சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம்.
இருக்கு
ஆனால் அழகு பூச்சி பார்க்கலாம்.
பூச்சி
அது இது ஒரு அழகு பூச்சி ரைஸ், எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க.
சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ், பாய். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முலாம்பழம் விட்டுருக்குது. இது இந்த முலாம்பழத்தை இன்றைக்கி பறிக்கலான்ட்டு இருக்கிறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் இந்த முலாம்பழம் ஒத்துருது. இது இப்போ பொறிக்கலான்னு இருக்கோம். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ் ரைஸ். இந்த ஸ்டேஜில் நம்ம பொறிச்சா காயாகவும் இருக்காது, ரொம்ப பழமாகவும் இருக்காது. கரெக்டான மீடியமாக ஜூஸ் போடுற மாதிரி சாப்பிட்ற மாதிரி அந்த கரெக்டான ஸ்டேஜ். இந்த அளவு வாட்டர் சின்னதாக தான் இருக்குது. நான் தைத்தா இந்த ஸ்டேஜ் தான் தைத்தா எடுக்கிற ஸ்டேஜு. ஸோ வாங்க நம்ம பொறிச்சிடலாம். அது நீட்டு நாங்களே இந்த செடி மரத்து மறைச்சிருச்சு ரைஸ். நீ இறச்சியாக வந்து பார்த்த ஒரு வீடியோ எடுத்து வந்து இது பார்த்தோம். அது பொறிச்சாச்சு, சூப்பராக இருக்குது பண்ணு.
பாருங்க,
சூப்பரானா பெருசாக இருக்குது பண்ணு ரைஸ். நல்லா நல்லா என் கை சைஸ் இருக்குது, நல்லா இருக்குது.
இந்த முலாம்பழம் பரவாயில்ல, ஒரு முலாம்பழம் கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சரி இதை வந்து ஜூஸ் போட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்கிறேன் friends.
Friends, welcome to fun city சப்சிட்டு. பாரு சூப்பராக எவ்வளோ பெருசாக நம்ம மாடி தோட்டத்தில் செம்பருத்தி வந்துருக்குன்னு பாருங்க. நல்லா தான் சத்த சேவைன்னு நல்லா செவப்பாக சூப்பராக வந்துருக்கு பாருங்க கைஸ். நல்லா விரிஞ்சு சூப்பராக இருக்குது. அது எப்படி இருக்குங்க வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த வந்து இந்த செம்பருத்தி செடிக்கு பக்கத்துலேயே நிறைய மொட்டு இருக்குது. இந்த ஒன்று இருக்குது, இந்த ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அந்த மாதிரி நிறையா இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே தொட்டா தக்காளி இருக்குது. அடுத்து அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது ரைஸ். இந்த உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ பெருசான இந்த மண். இது வந்து மற்ற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக தான் இருக்கும். அது இவ்வளோ பெருசாக வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அது ரேராக தான் இருக்கும். நான் இது பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்தது, பெங்களூர்லேருந்து பிரித்தது இது. அதனால தான் கொஞ்சம் நல்லா ரெட் கலராக இருக்குது. நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்தோமே தெரிஞ்சிருக்கும், நல்லா ரெட் கலராக இருக்கும். இதுதான் காரணம் ரைஸ். பெங்களூர்லேருந்து வாங்கினனால தான் இது நல்லா ரெட் கலராக இருக்குது.
இந்த செம்பருத்தி எல்லாம் பெங்களூரில் வாங்கினது. நான் இந்த தக்காளி எல்லாம் தானாகவே வந்தது கைஸ். நான் அந்த விதை போட்டு வரவே இல்லை, தானாகவே வந்தது தான் இது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு கண்டுபிடிச்சி இந்த எல்லாம் சில பேர் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க இது பெங்களூரு செடின்னு. செம்மையாக இருக்கும் கைஸ். நான் எப்படி இருக்குன்னால செத்த சவைன்னு இருக்கிறனால நல்லா அழகாக இருக்குது. இந்த இது ஓவர் வியூவாக தாத்துறேன் மாடி தோட்டத்தை. அது பெருசாக இருக்குது கைஸ். இந்த செடியை மொத்தமாக பாதி அளவு கவர் பண்ணி யூஸ் பண்ணி இந்த அளவு சூப்பராக இருக்குது கைஸ். நம்ம அடுத்த அந்த செடி இருக்குது. நம்ம இந்த முல்லை செடி, அதுக்கப்புறம் இன்னும் செம்பருத்தி, இன்னும் அந்த சைடெல்லாம் நிறைய செடி இருக்குது. அந்த சைடு வாங்க போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அதையும் பார்ப்போம். அதை இப்போ நம்ம பறிக்க போகிறோம். சரி, அதை அப்படியே பார்த்துட்டு நம்ம பறிச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது சாமிக்கு பறிக்க போகிறோம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து எத்தனை ஒரு 4-5 பூ விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்று பொறிச்சு தத்துறோம்.
லாஸ்ட்டாக பறிச்சுக்கலாம். இது இங்கே ஒன்று, இங்கே ஒரு பூ ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காலையில் நேரத்தில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக விட்டுருக்கு. இது
ஒன்று இது பொறிக்கலாம் கைஸ். பார்த்தீங்களா?
Good morning.
Good morning.
பாருங்க, இங்கே ஒரு பூ விட்டுருக்கு. அப்புறம் அது உள்ள ஒரு பூ விட்டுருக்கு பாருங்க, உள்ள அழகாக இருக்குது. இன்னைக்கு ஒரு 4-5 பூ விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்போ நம்ம சாமிக்கு பறிக்கலாம். இருங்க, இதை பறிக்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. இதுதான் பாரிஜாத பூ. இது சிவபெருமானுக்கு வைக்கிறது ரொம்ப உகந்தது. இது இன்னைக்கு ஃபுல்லாமே பறிக்கலாம். ஒரு பூ ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் இங்கே ஒன்று இருக்கு கைஸ்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்குது.
இதையும் நம்ம பொறிச்சிக்கலாம் கைஸ்.
இதை பறிச்சுக்கலாம். இது பாருங்கள், இது இப்படி பிரித்து விடுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குங்க.
அதுக்கப்புறம் இங்கே ஒன்று இருக்கு பார்த்தீங்களா கைஸ்.
இங்கே ஒரு பூ, இதுவும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பறிச்சுட்டு இப்படி விரிச்சு விட்றணும்.
இப்படி விரிச்சு விட்டுருங்க.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் கையில் இது எல்லாமே இன்றைக்கி வந்து நம்ம சாமிக்கு வைக்க போகிறோம். இந்த இதெல்லாம் பூஜைக்கு நம்ம வந்து இந்த பூக்களெல்லாம் சாமிக்கு வைக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 6 பூ கிடச்சிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். 6 பூ கிடச்சிருக்கு.
செம்மையாக இருக்கு பண்ணுங்க. வீடியோ தாத்தாலாம் அழகாக சூப்பராக இருக்குது. நான் எப்படி இருக்குன்னு
மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
இந்த பானை கைஸ், நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம இந்த தக்காளி விளைஞ்சிருக்கு. இது இந்த செடியில் அப்புறம் இந்த செடியிலேயே பழுத்ததுக்கு அப்புறம் ஒரு வீடியோ போடுவோம் கைஸ். ரெட் கலர் ஆனதுக்கப்புறம் இப்போ தான் காய் விட்டுருது, லைட்டாக தான் இருக்குது, இன்னும் நல்லா பெருசாகும். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்க. உள்ளே ஒன்று இருக்குது, இதுக்குள்ளே ஒன்று, இதெல்லாம் இது பண்ணேன். நல்லா உள்ளே உள்ளேயே நிறைய இருக்குது கைஸ். உள்ளெல்லாம் சூப்பராக விட்டுருக்கு. இந்த ஒன்று ஊற்றுருக்கு, நான் தான் சரி இங்கே நான் அந்த ஒன்று ஊற்றுறது. அப்புறம் பாருங்க, அப்படியே எந்த சைடு வருமோ இந்த பூ பாருங்க கைஸ், சூப்பராக இருக்குது.
நந்தியாவட்டை
நந்தியாவத்தை பூ அந்த சைடு வந்து அப்புறம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது.
பச்சை மிளகா
வேறு ஆமாம் கைஸ், பச்சை மிளகா இருக்குது. அந்த செடி தாத்துறதோ பாருங்க கைஸ், பச்சை மிளகா செடி.
2 பச்சை மிளகா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் கைஸ், ரெண்டு விட்டுருக்கு.
2
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எல்லாம் ஒரே மாதிரி கலரில் இருக்கும். ரெண்டு ஊற்றுறது பண்ணேன், ரெண்டு பச்சை மிளகா ஊற்றுறது.
பூச்சி.
அதுக்கப்புறம் இது ஒரு அழகு பூச்சி கைஸ், எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் இது நம்ம முருங்கை கீரை அந்த மரம், அது வந்து இன்னும் பெருசானதுக்கப்புறம் ஒரு விளாக் பண்ணுறேன். பார்த்தீங்களா, ஏற்கனவே இந்த செடி காமிச்சிருப்பேன். இது வந்து மருதாணி கைஸ். மருதாணி போன டைம் வீடியோவில் பட்ட விட கொஞ்சம் இது பெருசாக வளர்ந்துருது. இதில் மருதாணி அரைச்சி ஒரு வீடியோ போடுவோம். கொஞ்சம் பெருசாக வளருதுன்னு ஊற்றோம், பெருசாக வளர்ந்துருச்சு.
செம்பருத்தி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய மொக்கு விட்டுருக்கு பாருங்க.
ஆமாம் கைஸ், இப்போ செம்பருத்தி ஃபஸ்ட்டே பட்டிருப்பீங்க. அந்த செம்பருத்தியில் முக்கு விட்டுருச்சு. சரி.